vijay அவர்கள் அரசியலுக்கு வராருன்னு எடுத்துக்கலாமா, இல்லை வரமாட்டார்னு சொல்றதா?
ஏன்னோ பாம்பு இப்படி தலையை தர்ற மாதிரி ஆட்டுற மாதிரி அப்படி ஆட்டிட்டு அப்படி விட்டுலுது, அப்படி ஆட்டிட்டு உள்ள இழுது. என்னங்கடா அது? தில்ல இருந்தா இறங்கு. இருக்கா இல்லையா? ஆசை இருக்கா இல்லையா? வரையா இல்லையா? வந்தா தைரியமான இல்லை. ஜெயிலுக்கு போவியா? பப்ளிக் கண்டுபிடி திட்டுவான்.
புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் இருக்கார்ல, அவரு கூட vijay சார் நிற்கிற மாதிரி ஒரு போட்டோ தான் சார் பயங்கரமா பேசப்பட்டு இருக்கு. அவரு கூட vijay சார் நிற்கிறாருன்னா அப்போ பாஜக பக்கம் ஒரு சாயிராரோ அப்படின்ற ஒரு கேள்வி மக்கள் மனசுல வருது.
இவர் என்ன பெரிய ஆல் இண்டியா தலைவரா? இவரை வந்து அவர் பாருங்க, அவர் பேரை கெடுத்துக்கிட்டாருன்னு தான் என் கருத்து. அவ்வளோ பெரிய மனுஷன் விஜயை பார்த்தாருன்னா என்ன vijay அவ்வளோ நடிகன்னா அவ்வளோ பெரிய இதுவா? என்ன தியாகம் பண்ணிட்டீங்க, என்ன தியாகம் பண்ணிட்டீங்க? அந்த அளவுக்கு ஜெயிலுக்கு போனது கூட நீ போயிருக்க மாட்டேன். இப்போ எங்கே போன ஜெயிலுக்கு? ஒரு நாள் இருக்க முடியுமா?
எதுக்கு சார் கமல் சார் அவ்வளோ கோவம் உங்களுக்கு?
எனக்கு என்ன கோபம்? யார் அவர்? நான் ஏன் கோச்சிக்கணும்? போய் பர்மா பசாரில் அந்த ஆள் ஏஆர்ஆம் படத்துக்கு அவர் போய் அடி வாங்கிட்டு ஓடுறாரு. ஓடும்போது எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு. பர்மா பசாருக்கு கூப்பிட்டு அனுப்பி என்ன வெட்ட வந்து கடைசியில் என் மேலே கேஸை போட்டு அஞ்சு நாள் ஜெயிலில் இருந்தேன். கமல்ஹாசன் எனக்கு தெரியாது, ராஜனை நான் அனுப்பலன்ட்டார். அப்படி என்னை மாட்டி விட்ட கர இவனை வாழ்த்துவனா கமலை? எத்தனை பேருக்கு நல்லது பண்ணியிருக்காரு இருந்தாலும் எல்லாரையும் கெடுத்திருக்காரு. இவர் நம்பி படம் எடுத்த ப்ரொடியூசர்லாம் காலி.
வணக்கம் MaayaM Studios நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட களம் நிகழ்ச்சிக்கு பிரபல சினிமா தயாரிப்பாளரான கே ராஜன் அவர்கள் தான் வந்திருக்காங்க. அவர்கிட்ட நிறைய கேள்விகளுக்கான பதிலை எதிர்பார்த்து ஷோவை ஆரம்பிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
அடுத்து மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்குரிய படங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் vijay சாரோட beast, இன்னொரு பக்கம் அஜித் சாரோட வலிமை. இந்த ரெண்டு படங்களில் எந்த படம் ப்ரொடியூசருக்கும் ப்ராஃபிட்டபுளாக இருக்கும், பார்க்குற ஆடியன்ஸும் ஏமாத்தாமல் இருக்கும் அப்படின்னு எந்த படம் சார் சொல்லுவீங்க?
நமக்கு எப்படி தெரியும்? படம் வந்தால் தான் தெரியும் எந்த படம் ஹிட் ஆகும், எந்த படம் க்ளோஸ் ஆகும்னு யாருக்கு தெரியும்? இப்போ எப்படி சொல்ல முடியும்? அதுலேயும் vijay வந்து ரகசியமானவர், வாயே திறக்க மாட்டார். அவருக்கு உதவி செய்தவங்க கூட நன்றி சொல்ல தெரியாதவர். என்ன அதனால் அவங்க பண்ணி பண்ணி எனக்கு வலிமை சக்ஸஸ் ஆன ஒரு ப்ரொடியூசரோட படம் சக்ஸஸ் ஆகணும். எனக்கு ஹீரோ படம் சக்ஸஸ் ஆகணும் இல்லைன்னா எனக்கு அது ப்ரொடியூசர் எடுக்கணும், அவங்க லாஸ் ஆகக்கூடாது. அதே மாதிரி அவர் அவர் வந்து தெலுங்கு ப்ரொடியூசர்.
ஆமாம் சார்,
பீட்ஸா ஆ ஆங்கில பெயர், தமிழன் நடிக்கிற படத்துக்கு ஆங்கில பெயர்.
beast.
வலிமைன்னு எப்படி இருக்குது? வலிமையல்ல பீட்ஸு.
Okay sir. Sir நீங்கள் அஜித் சார் ஃபேனா?
ஆ யாங்க யாருக்கும் ஃபேன்?
அஜித் சார் ஃபேனா?
நாயாயா? எனக்கு எதுக்கு? நான்லாம் எம்ஜிஆர் சிவாஜி நல்ல மனசுக்காக அவங்க நடிப்பேன். அதை விட நான் நடிப்பேன், நான் நடிகன். அதெல்லாம் இவங்க நடிப்பெல்லாம் ரசிக்கிறவங்களோ நான் இல்லை. ரஜினி சார் படமே ஒரு பத்து படம் நான் பார்த்ததில்லை, அஜித் சார் படம் பார்த்ததில்லை.
இவங்க vijay படம் பார்த்ததில்லை, ஒன்று ரெண்டு படம் தான். இந்த மெர்சல் ஏதோ பிரச்சனை சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணி இன்கம் டேக்ஸ், அதுக்காக அந்த படம் போய் பார்த்தேன். எனக்கு இந்த சின்ன படங்கள் பிரிவு கூப்பிட்றாங்களா அதுக்கு போயிடுவேன். என்னை மதித்து அழைப்பவர்கள் படத்துக்கு போவேன், மதிக்காத எவனாக இருந்தாலும் அவன் வாசலை மிதிக்க மாட்டேன். அது எவ்வளோ பெரிய கிங்காக இருக்குது. எனக்கு என்ன, என் உழைப்பில் நான் பிழைக்கிறேன், மீதி இருந்தால் தர்மம் பண்ணுறேன். நான் நானாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். யாரிடம் கெஞ்சுவதில்லை, யாரை கண்டு அஞ்சுவதும் இல்லை.
Super sir. Sir அதே போல் இந்த நடிகர்கள்லாம் அரசியலுக்குள்ளே வர்றது அன்றாடம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரு சிலர் ஜெயிக்கிறாங்க, ரொம்ப ரேராக தான் ஜெயிக்கிறாங்க, மற்றவங்க தோத்துடுறாங்க. இதில் ஜெயிச்சவர் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களை சொல்லலாம், தோத்தவர் பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசன் சாரை சொல்லலாம். நின்னாப்புல அதுக்கப்புறம் பெருசாக
ஜெயித்தவர் ஒன்லி எம்ஜிஆர் தான்.
அவ்வளோதான்.
சிவாஜி சார் கூட ரொம்ப தோத்துட்டார், பாவம், ஏமாத்திட்டாங்க.
அதை தான் சொல்கிறேன். எஸ் எஸ் இப்போ இருக்க காலகட்டத்தில் நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவார்னு கேரண்டியாக தெரிஞ்சிடுச்சு. அவரோட தந்தையே அவரோட படத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு சமீபத்தில் விஷயம்லாம் ரொம்ப பெருசாக மாறிச்சு. விஜய் அவர்கள் அறிக்கை கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போது உள்ளாட்சி இந்த நகர்ப்புற தேர்தல் வருது இல்லை சார், இதை சார்ந்து விஜய் அவர்களோட இயக்கமும் உள்ளே இறங்குது. ஆனால் இதுக்கு மட்டும் அவரோட புகைப்படத்தை எல்லாரும் பயன்படுத்துகிறாங்களா? இது ஆக்சுவலாக எப்படி எடுத்துக்கிறது? விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரான்னு எடுத்துக்கலாமா, இல்லை வரமாட்டார்னு சொல்கிறதா?
ஐயோ, இதை நிறைய யூடியூப்பில் நான் பேசிட்டேன், இதை விட வராமல் இருக்கலாம். இது என்னது இப்படி ஒரு கேள்வி ஜனங்களை கேட்க வெட்டிக்கிட்டு, என்னோ பாம்பு இப்படி தலையை தர்ற மாதிரி ஆட்டுற மாதிரி அப்படி ஆட்டிட்டு அப்படி விட்டுல இருக்குது, அப்படி ஆட்டிட்டு உள்ளே இருக்குது. என்னங்கடா இது? தில்ல இருந்தா இறங்கு, நான் வர்றேன்னு சொல்லு. எம்ஜிஆர் சொல்ல இறங்கல மனுஷன், சக்சஸ் பண்ணி காட்டல. கோர்ட்டில் அப்பா அரசியலுக்கு வரணும்னு சொல்லும்போது கோர்ட்டில் போட்டு அப்பாவை அவமானப்படுத்துவாங்கல்ல. அப்பா என்ன நினைச்சார்? நம்ம புள்ள செல்வாக்கோட வர்றான், அவர் தானே வளர்த்து விட்டாரு, அப்புறம் வளர்றீங்க. செடியை விதை வைத்து வேர் ஊன்றி வளர வர யார் உரம் போட்டா தண்ணி போட்டான். வளர்ந்த பிறகு யார் வேணா காய்கறிக்க வருவாங்க. அந்த அப்பாவை போய் கோர்ட்டில் நிறுத்துறீங்க. சரி, வாங்கிட்டாங்க, ஒத்து போயிட்டீங்க, ரைட், சந்தோஷம். எனக்கு எனக்கு எல்லாரும் ஒன்றா போகணும்னு தான் ஆசை. அது ஒரு வருத்தம், என்ன இருந்தாலும் பேசிருக்கலாம், கோர்ட் லெவல் போயிடக்கூடாது. என்றைக்கு பஞ்சா அவர் விரும்பவே இல்லை, அவங்க அப்பா விரும்புகிறார், பிள்ளையை கொண்டு வந்து எப்படியா நல்லா பண்ணணும்னு. என்ன இவருக்கு சரியாக ரெண்டு பேருக்கு ஒத்து வரலன்னு கேள்வி எனக்கு தெரியாது. பட் நகராட்சிக்கு எப்படியோ ஒத்துக்கிட்டு அவங்க அப்பா தான் பெரும் முயற்சி பண்ணியிருப்பார், இவர் ஏதோ அனுமதி அளித்தாராம். என்னங்க இது அனுமதி? ஒன்று என் என் ஆட்களை நிறுத்துகிறேன், நகரசபை பஞ்சாயத்து எலெக்ஷனில் நான் நிறுத்துகிறேன், நீ ஓட்டு கேட்க வேணாம், அறிக்கை, ஒரு அறிக்கையை விட்டு இப்போ என்னுடைய இந்த சின்னத்தில் என்னுடைய தொண்டர்கள் தம்பிகள் நிற்கிறார்கள், அவர்கள் வாக்களியுங்கள், ஒரு அறிக்கை விட்டுருக்கலாம்ல. அது கூட கூட எதுக்கு நீ இறங்குற? அப்போ அதில் ஏதோ அந்த தம்பிகள் லோக்கல் செல்வாக்கு, அப்புறம் இவரும் உதவியாக இருக்கலாம், இவருக்கும் ரசிகர்கள் நிறைய இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்ல. அந்த குணத்தை தான் நான் கடுமையாக வாடுகிறேன், சாடுகிறேன். ஒன்று இறங்கு, இல்லைன்னா வேணாம் போ, படங்கள் நடி. இப்போ நூற்றி இருபது கோடினா நூற்றம்பது கோடி கூட வாங்கிட்டு எங்கேயோ ஒரு அடுக்கி வைங்க, இன்னும் சொத்துக்களை ஆந்திரா பக்கம் போய் கூட சேர்த்துங்க.
பட்டு ஒன்று ரெண்டு தான் மனுஷனுக்கு, ஒன்று முடியும் அல்லது முடியாது. ரெண்டு அரசியலுக்கு வர்றேன். என்ன இப்போ ரஜினி சாரு விரும்பாமலே நான் மூணு முறை பேசுகிறேன், எனக்கு விருப்பம் இல்லை ராஜா. ஒரு மேடையில், பொது மேடையில் சரத்குமார், ராதாரவி, நான், கருணாஸ், ரஜினி, அவர் பிறந்த நாள் டூ தௌசண்ட் டுவெல் டிசம்பர் டுவெல்த்தா இங்கே ஒய்எம்சி கிரவுண்டு.
ம் டுவெல்.
அவர் முன்னாலே சொன்னேன், நீங்கள் வாங்க, இதை வந்துட்டீங்க, உங்கள் உங்கள் ரசிகருடைய பிரார்த்தனையில் நீங்கள் நலம் பெற்று வந்து விட்டீர்கள், இந்த மேடையில் உட்காந்துட்டீங்க, இப்படியே வாங்க, உங்களை அசம்பிளி கூப்பிட்டு போகிறேன், அப்புறம் வாங்க டெல்லி கூப்பிட்டு போகிறேன். நான் சும்மா விட்டேன். அவர் மைக்கில் ராஜன் பற்ற வச்சுட்டாரு, எனக்கு அரசியல் விருப்பம் இல்லை, உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறேன், சிகரெட் பிடிக்காதீங்க, குடிக்காதீங்க, நான் இப்போ உடல் நலம் போ இல்லாமல் போனதுக்கு நான் குடித்த குடியும் சிகரெட்டும் தான், அதனால் நீங்கள் என் தொ தம்பிகள் சிகரெட் பிடிக்காத குடிக்காதீங்க, அப்பா அம்மாவை தெய்வமாக வணங்குங்கள் அனௌன்ஸ் பண்ணார். ஆனால் அவர் எங்கேயோ மேலேருந்து ஒரு அழுத்தம் கொடுத்து வர்றேன்னாரு. பிறகு செய்ய கரெக்ட் நேரத்தில் காட்டிக்கிட்டார், உடல் நலம் காட்டி இறங்கிட்டார். அது விருப்பம் இல்லாமல் தான் என்கிட்ட தெளிவாக சொன்னார். வீட்லேயும் சொன்னார், பொது மேடையிலையும் சொன்னார். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ஆனால் முடிவை சொல்லிட்டார்.
சொல்லிட்டார், இவ்வளோதான் மேட்ரு. உன்னை முடி இருக்கா இல்லையா, ஆசை இருக்கா இல்லையா, வரையா இல்லையா, வந்தால் தைரியமா நெல்லு, ஜெயிலுக்கு போவியா, பப்ளிக் கண்டுபிடி திட்டுவான் பாரு. ஒரு விஜயசாந்தி வந்து டாக்டர் கலைஞரையும் மு க ஸ்டாலினையும் குறை சொல்கிற அளவுக்கு இந்த அரசியல் இருக்கு. சொல்லுவாங்க, ஜனநாயகம். அதுக்கு தகுதி இருக்கான்றது வேற விஷயம். தமிழ்நாட்டிலிருந்து ஆந்திராவுக்கு ஓடி போய் அங்கே ஹீரோயின் ஆனது, இங்கே ஒரு ஒருத்தனும் சான்ஸ் கொடுக்கல விஜயசாந்திக்கு. அது ஏதோ தஞ்சாவூர் அந்த மைக்கேல் பட்டி குழந்தை, அந்த விஷயத்தில் ஆறாயிரத்துக்கு அந்த அம்மாவான் குழு, அஞ்சு நாலு பேர் குழு. என்னங்கடா தமிழ்நாடா என்ன ஒரு அமைதியான ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஸ்கூலு நூற்றம்பது நூற்றறுபது வருஷம் புகழ்பெற்ற ஸ்கூல். இந்துஸ் தான் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் படிக்கிறாங்க, முஸ்லீம் இருக்காங்க, கிறிஸ்டின்ஸும் இருக்காங்க. அது கிறிஸ்டின் இன்ஸ்டிடியூஷன். என்ன என்னென்னமோ சொல்கிறாங்க. பட்டு நூற்றம்பது வருஷத்தில் இல்லாத அந்த குற்றச்சாட்டு இப்போ எப்படி வருது? ஏனென்றால் இதுவரைக்கும் நல்லவர்கள் ஜன் பாரதிய ஜனதாவுள்ள இருந்திருக்கிறாங்க. ஆனால் ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரின்னு கர்நாடகத்தில் வேலை பார்த்துட்டு அரசியல் டச்சு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கவன் திடீர்னு தமிழ்நாடு மாநில தலைவராக எந்த கட்சியிலும் நடக்காது.
ஆனால் கர்நாடக போலீஸ் சிங்கமாச்சே சார் அவர். அவர் கர்நாடக போலீஸோட சிங்கமாக இருந்தவர்.
சிங்கமா?
ஆமாம் சார்.
அப்புறம் தான் கேள்விப்பட்ட அசிங்கம்னு. அவர் வேலையே பார்க்கல, ஆர்எஸ்எஸ் ட்ரைனிங் பண்ணியிருக்காரு. ஆர்எஸ்எஸ் தொடர்பு அங்கே இல்லாமல் நீ ஐபிஎஸ் மட்டும் பார்த்துருந்தா திடீர்னு இங்கே தலைவராக முடியுமா? எந்த கட்சியில அந்த அக்கிரமம் நடக்குமா?
ஏன் உங்க இல கணேசன் என்ன பாழ போயிட்டாரா? பொன் ராதாகிருஷ்ணன் இல்லை, அந்த கட்சியை வளர்த்தவராச்சே. தமிழிசை என் தங்கச்சி குமரி ஆனந்த மகள் என்ன பாடுபட்டது, எவ்வளோ பேர் இருக்கு. ஏன் கருநாகராஜன்,
ஹெச் ராஜா அவர்களை விட்டீங்களே,
எச் ராஜா, அது எச் ராஜா, அதை விடுங்க, அது வாயாலே கெடுப்பான், அந்த வாயால் கெட்டாள், அதனால கட்சி வளராது. என்ன இப்போ அதை விட எச் ராஜா பெட்டர்னு சொல்கிற அளவுக்கு அண்ணாமலை வந்துட்டார். பொய்யா சொல்லிக்கிட்டு அவர் என்னமோ ஆராய்ச்சி பண்ணுறாராங்க. மத கலவரத்தை உண்டாக்குறதுக்கு ஒரு அண்ணாமலையை இங்கே அனுப்பியிருக்காங்க. அது மு க ஸ்டாலினுடைய முத்தமிழருடைய மகன் கிட்ட நடக்காது, மொத்தத்தில் தமிழர்கிட்ட நடக்காது. நாங்கள் அதுக்கெல்லாம் அலோ பண்ணவே மாட்டோம். பதினேழாம் தேதி அந்த குழந்தை பதினேழாம் தேதி ஏதோ அந்த கொஞ்சம் விஷம் சாப்பிட்டுருச்சு. அப்போ அங்கே முத்துவேலுன்றவன் விஷம் சாப்பிட்ட குழந்தையே இன்டர்வியூ எடுக்கிறான். அப்போ அதுவே உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கு. நீ போய் அப்போ ஷூட் பண்ணலாமா? அப்புறம் செகண்ட் டைம் பண்ணுற. அப்படி பண்ணினா நீ என்ன பண்ணியிருக்கணும்? அங்கே இருக்க போலீஸ் அதிகாரிகிட்ட, சார் ஏதோ மத மாற்றம் நடந்ததுக்கு குழந்தை விஷயம் அதானே நல்லவனாக இருந்தால் பண்ணியிருக்கணும்.
சாகுறவரை வெயிட் பண்ணியிருக்காங்க.
அதை வந்து அண்ணாமலை கிட்ட கொடுக்குற. அது பதினெட்டாம் தேதி அண்ணாமலை கிட்ட கொடுத்ததா கேள்வி. நீ அண்ணாமலை ஐபிஎஸ் அதிகாரி அங்கே கிழிச்சிருந்தா, கர்நாடகத்தில் ஒழுங்காக வேலை பார்த்துருந்தா, நல்ல அதிகாரியாக இருந்திருந்தா, ஒரு போலீஸ் அதிகாரி என்ன பண்ணும்? இப்படி ஒரு மத மாற்றம் நடந்தால் அந்த குழந்தைய வற்புறுத்தியிருக்காங்க, அதை விஷம் சாப்பிட்டுருச்சுன்னு இங்கே இருக்கிற போலீஸ் அதிகாரிகிட்ட கொடுக்கணும் ஒரு வீடியோவை. அதை இருபதாம் தேதி வரைக்கும் வைக்க, அந்த குழந்தை இறக்குற வரைக்கும் வச்சிட்டு இருக்க. அப்போ எவ்வளோ பெரிய சதி திட்டம் நீ போட்டிருக்க. இருபதாம் தேதி அதை வெளியிடுறாராம். போலீஸ் அதிகாரிகிட்ட கொடுக்காம நீ எப்படி வெளியிட்ட? தமிழக போலீஸ் அவர் மேல கேஸ் போடணும், அண்ணாமலை மீது வழக்கு தொடரணும். எப்படி மறைச்சு வச்ச ஒரு விஷயத்தை எப்படி பொய் குற்றச்சாட்டு வச்சு இன்னைக்கு பரப்பி இருக்க? போடணும். தமிழக முதல்வர் தைரியமா அதை பண்ணணும். ஒன்றும் நடக்காது, நாங்க இருக்கிறோம்.
புரியுது சார். லைம் லைட்டில் இருக்கிற நீங்களே இந்த விஷயத்தை பற்றி இவ்வளோ தூரம் பேசுகிறீங்க, ஆனால் உச்ச நட்சத்திரங்கள் ஒருத்தர் கூட இதை பற்றி பெருசாக வாய் திறக்கவே இல்லை.
உச்ச நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் அவங்களுக்கு என்ன வந்தது? அவங்களுக்கு என்ன வந்தது? ஒவ்வொருத்தர் ஃபைலும் மத்திய அரசு கிட்ட இருக்கு, இன்கம் டேக்ஸ்ல இருக்கு. அட மெர்சல்ல ஜிஎஸ்டி பற்றி ஒரு வார்த்தை சொன்னார்னு நீ விஜயை கூட்டு போய் தனி காரில் கூட்டு போய் வழியில் என்ன பண்ணாங்களோ, வீடு சோதனைன்னு போட்டு மன டார்ச்சர், குடும்பத்தையே டார்ச்சர் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஒன்றும் இல்லைங்கிறாங்க. ஏதாவது கேஸ் போட்டிங்களா?
இல்லை.
பின்ன அவர் கணக்கெல்லாம் ஒழுங்காக வச்சுக்குவார். ஏன்னா அவங்க ஜிஎஸ்டியோ வருமான வரியோ ப்ரொடியூசரில் கட்டுறாங்க, அதை கட்டிட்டு தான் அவங்க சம்பளத்தை கொடுக்கணும்.
அப்போ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா இப்போ த பற்றி எரிஞ்சிட்டு இருக்க தமிழ்நாட்டில் நீட் விவகாரம், அதை பற்றி vijay சார் வாய் திறக்காமல் இருக்கிறதுக்கும் இதுதான் காரணம்.
கண்டிப்பாக அதுதான் காரணம். நான் அதனால தான் ஏன் மறுபடியும் அரசியல் வர்றேன்ற, ஜெயிலுக்கு போக தயாரா?
எம்ஜிஆர் அண்ணா ஒரு போராட்டம் அறிவிக்கிறார். எஸ்எஸ்ஆர் எம்ஜிஆர் எங்களுக்கு அனுமதி வேணாம், நாங்கள் போராட்டத்தில் கலந்துக்கினார். அப்போ அண்ணா சொன்னார், நீங்கள் சிறைச்சாலையெல்லாம் நடிகர்கள் சிறைச்சாலையிலிருந்து வாடக்கூடாது, வெளியிலிருந்து பிரச்சாரம் பண்ணலாம். அப்படியே உள்ளே இருக்குது. அந்த போராட்டத்தை கலக்கவே இல்லை, எம்ஜிஆர் கலக்க விடலை. அதனால நீ வந்து நடிகை, நல்ல நடிகனாரு, நல்லா வந்துரு, இது வரைக்கும் சம்பாரிச்ச அளவுக்கு மீறி இருக்கு, கோடி கோடியாக இருக்கு, இதுக்கு மேலே என்ன தியாகம் பண்ணவா? ஒரு அரசியல் கட்சினா தியாகம் பண்ணணும். அதில் துரோகம் பண்ணுறவங்களும் இருக்காங்க, லஞ்சம் வாங்குறவங்க இருக்காங்க, உனக்கு தேவையில்லை.
ஓகே சார்,
இப்போ ரஜினி சாருக்கு அது பிடிக்காதுன்றதால தானே வரல.
புரியுது புரியுது புரியுது
லஞ்சம் வாங்குறது ஊழல் பண்ணுறதுலாம் அவருக்கு பிடிக்காது, எவனையும் திருத்தவும் முடியாது. அப்போ நீ என்னக்கா அவர் கூட வரேன்ட்டு வாழ்த்தாரு, நீ வரணும்னு சொல்ல மாட்டேன்ற, வரணும்னா ஆளுங்களை விட்டு சோதனை பார்க்குற. இப்போ அந்த ரிசல்ட் இதில் கிடைக்காது உங்களுக்கு.
புரியுது.
ஊராட்சியில் ஒரு நூற்றி நாற்பத்தொம்பது பேரும் என்னமோ vijay, நீ அந்த ரிசல்ட் இதில் கிடைக்காது.
ஆமாம் ஆமாம், ஃபோட்டோவில் எடுத்து வர போட்டிருந்தாங்க.
ஏன்னா சிட்டியெல்லாம் கலக்குது. இதில் கட்சி பார்ப்பதை விட லோக்கலில் இந்த பையன் யார்,
இறங்கி வேலை செய்வாரா இல்லையா?
அவங்க தான். ஏன்னா மக்களோட தொடர்புடையது தான் இது. ஊராட்சி நகராட்சி எல்லாம்.
ம் ம் ம்
உங்களுக்கு எம்பி எலெக்ஷன் எதை பார்ப்பாங்க தெரியுமா? ஓட்டு போடுவாங்க. பிரைம் மினிஸ்டர் யார், இந்தியாவை கட்டி காப்பவன் யார், வல்லமைப்படுத்தவன் யார், அது பிரைம் மினிஸ்டர். தமிழ்நாடு ஸ்டேட்டுக்கோ இல்லை ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு நடக்கிறது யார் சீஃப் மினிஸ்டர், இந்த நாட்டை வலுவோடு வைத்துக் கொள்பவன் வளமாக்குபவன் யார். இன்னைக்கு ஸ்டாலினை தேர்ந்தெடுத்திருக்காங்க. கவுன்சிலில் வந்து அப்படியே அந்த தெரு சுத்தம் பண்ணுறவன் யார், லைட் ஏரிதான் பார்க்குறவன் யார், சுக்காத குப்பை எடுக்கிறவன் யார், இதுக்கு முன்னால் இவன் என்ன பண்ணியிருக்கான் நேரடியாக தெரியும்.
சாக்காடு அடப்பு இல்லாமல் யார் பார்க்குறாங்க?
அதை வச்சு தானே தெரியும். vijay ரசிகர்கள்ன்றதுக்காக கொஞ்சம் இருக்கலாம், அவர் பேரை சொல்லியிருக்கலாம், அவங்க ரசிகர்களும் இருக்காங்க. எனக்கு ஒன்றே ஒன்று தான் நான் சொல்லிட்டு, இப்போ நீ அதிகமாக இந்த எலெக்ஷன் இருக்கட்டும், என்ன ரிசல்ட் பார்த்துக்கோ, அப்புறம் அரசியலுக்கு வர்றதுன்னா ஒரு அஞ்சு வருஷம் உன்னுடைய ஒர்க்கர்ஸுக்கு ட்ரைனிங் கொடு, அரசியல் பயிற்சி வேணும். அரசியல் சாதாரணம் கிடையாது. கம்யூனிஸ்டுக்காரங்க ஏன் டாக்டர் ராமதாஸ் தைலாபுரத்தில் ஒரு ஹால் வச்சிருக்காரு, வாரமான மீட்டிங் நடத்திருக்காரு. அப்போ ட்ரைனிங் தொண்டர்களுக்கு. அதனால தான் அவன் கூப்பிட்ட குரலு கோடி வர்றான். கம்யூனிஸ்டுக்காரன் அப்படிதான். உன் உன் தோ ஒர்க்கர்ஸ் இருக்காங்க நிறைய, ஒரு நல்ல ஒர்க்கர் இளைஞர்கள், பயிற்சி கொடு அஞ்சு வருஷம் இப்போ இதுக்குள்ளே ஆசைப்படாத.
அப்போ உங்களோட கணிப்புப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நூறு இடங்கள்ல vijay சார் இந்த கட்சின்னு சொல்கிறாங்க இயக்கம் சம்திங் ஓகே, அங்கேருந்து போட்டி போடுறாங்க அப்படின்னா அந்த நூறில் எத்தனை பேர் ஜெயிப்பாங்க சார்?
நூறு பேரில் ஒரு இருபத்தஞ்சி பேர் கூட ஜெயிக்க மாட்டாங்க.
அந்த அளவு கூட வராதுன்றீங்களா?
வராது வராது. அந்த அந்த வட்டத்தில் செல்வாக்குள்ள இது வரைக்கும் அறிமுகமாக இருந்தால் அந்த தம்பியும் வருவானு.
அவ்வளோதான்.
இதே vijay ரசிகர் மன்றம் வச்சு நல்ல உதவிகள் வழங்கி அப்படி ஏற்கனவே அறிமுகமாக மக்களோட தொடர்பு, இது நேரடி தொடர்பு.
அதான் அப்படி இருந்தால் தான் வரும். ஒரு vijay முகத்தை வச்செல்லாம் வரமாட்டாங்க.
ஓகே சார், இப்போ சமீபத்தில் ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருக்க ஃபோட்டோ அதே vijay சார் சார்ந்த ஒரு ஃபோட்டோ தான். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் இருக்கார்ல, அவரு கூட vijay சார் நிற்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ தான் சார் பயங்கரமாக பேசப்பட்டு இருக்கு. பாஜகவோட கூட்டணியில் இருக்கிறவங்க புதுச்சேரி பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும். ஆனால் அவரு கூட vijay சார் நிற்கிறாருன்னா அப்போ பாஜக பக்கம் ஒரு சாயிராரோ அப்படின்ற ஒரு கேள்வி மக்கள் மனசில் வருது.
அதெல்லாம் அவர் பாஜக இல்லையே,
அவரு பாஜக இல்லை, கூட்டணி இருக்கிற கட்சி சொன்னேன்.
கூட்டணி இருந்தால் அதுக்காக அதெல்லாம் அந்த ஆள் கல்யாணம் பண்ணிக்காம, ரங்கசாமி கல்யாணம் பண்ணிக்காமலே இருக்கும். காமராஜ் குட்டி காமராஜ்னு சொல்லுவாங்க பாண்டிச்சேரியில். கல்யாணமே ஆகலை. அதான மக்கள் தொண்டிலேயே இருக்கார் அவர். அவர் என்ன சபலமோ தெரிய vijay பார்த்துட்டு போகலான்னு வந்திருப்பார். ஒரு மரியாதை நிமித்தம்னு சொன்னார். மரியாதை நிமித்தம்னா இவர் வயசுக்கும் அவர் இது வரைக்கும் பண்ண சேவைக்கும் இவர் போய் அவரை பார்த்துருக்கணும். நான் எனக்கு அது பிடிக்காது. பெரியவங்களுக்கு மரியாதை என்ன? இவர் என்ன பெரிய ஆல் இண்டியா தலைவரா? இவர் வந்து அவர் பார்த்துக்க அவர் பேரை கெடுத்துக்கிட்டாருன்னு தான் என் கருத்து. நீ vijay போய் அந்த பெரிய மனிதரை பார்த்தார், ஆசி பெற்றார்னா அது பெரிய விஷயம். அவ்வளோ பெரிய மனுஷன் vijay பார்த்தாருன்னா என்ன? vijay அவ்வளோ நடிகன்னா அவ்வளோ பெரிய இதுவா? என்ன தியாகம் பண்ணிட்டீங்க, என்ன தியாகம் பண்ணிட்டீங்க? அந்த அளவுக்கு ஜெயிலுக்கு போனது கூட நீ போயிருக்க மாட்டேன். அப்போ எங்கே போன ஜெயிலுக்கு? ஒரு நாள் இருக்க முடியுமா? அரசியலுக்கு வந்தால் அதெல்லாம் சாகா பொய் வழக்கு. இன்னும் எவ்வளோ பொய் வழக்கு போடுறாங்க. கவர்மெண்ட்டே பயமுறுத்த பார்க்குறாங்க. கட்டா ம மதமாற்ற சட்டம் கொண்டு வாங்கன்றாங்க. இங்கே அதெல்லாம் நடக்கலை. சகோதரர்களாக இருக்கிறோம், கிறிஸ்டியன்ஸ் முஸ்லீம்ஸ். ரம்ஜானுக்கு நமக்கு ச பிரியாணி வருது, கிறிஸ்மஸுக்கு நமக்கு பிரியாணி, பொங்கலுக்கு நாம் கொடுக்குறோம். மைக்கேல் பட்டினத்தில் ஒரு முஸ்லீம் மசூதியை கிறிஸ்டின் திறந்து வச்சிருக்காரு, கிறிஸ்துவர் திறந்து வச்சிருக்காரு. அங்கே சகோதரர்கள் அப்படி வாழறாங்க. இவனுங்க கிளப்பி விட்டு விட்டு ரத்த கிளறியாக்க பார்க்குறாங்க. இங்கே
இந்த முதல்லலாம் அவர் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் டிவியில் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பிக் பாஸ், ஓடிடி இது போல் அது இதுன்னு சொல்லிட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் ஓடிக்கிட்டு இருக்கு. இதை பார்க்குறப்ப நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
குடும்பங்கள் அழிவதற்கு முன்ன சினிமாவின் மூலம் சில அநாகரிக அநாகரிகங்களை புகுத்தியவர் கமல்ஹாசன். இப்போ குடும்பங்கள் கெட்டு குட்டிச்சேராவும் படிக்கிற பிள்ளைகள் இளம் தளிர்கள் கெட்டு போவதற்கும் கமல்ஹாசன் முழுசாக இறங்கிட்டாருன்னு தான் நினைக்கிறேன். பிள்ளைங்க பார்த்ததுன்னா அழிவு. அது என்ன அறிவு சொல்கிறது விஷயமாங்க இருக்குது. பல கேவலங்கள் நடக்கிறதா சொல்கிறாங்க. நான் ஒரு நாளும் பார்த்ததில்லை.
ஒரு பேசுறோட பார்த்தது கிடையாது.
நான் பார்த்தேன், எதுக்கு பார்க்கணும்? என்ன இருக்குது? அவர் பெரியவர் ஞானியா? ஆரம்பமே தெரியும் அது கெடுக்கிற குணம்தான் அவருக்கு இருக்குது.
அதே போல் மக்கள் நீதி மையத்துக்கு இது போல் ஃபண்டு வேணும்னு சொல்லிட்டு இந்த கியூஆர் கோட்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கட்சிக்கு அந்த அளவுக்கு காசு இல்லையா என்ன?
அதெல்லாம் இருக்குது. கோயம்புத்தூரில் ஒரு டாக்டர், என்ன பேர், மகேந்திரனா மகேந்திரன் தான் செக்ரட்டரியாக போட்டு ஏறக்குறைய நாற்பது ஐம்பது கோடி ரூபாய் அந்த எலெக்ஷன் செலவுக்கெல்லாம் அவர் தான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு.
மகேந்திரன் ம் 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 வெளியே போயிட்டாப்புல. இண்டஸ்ட்ரியலிஸ்ட்
கணக்கு கேட்டு அவரை தூக்கி போட்டிங்களே.
கணக்கு கேட்டதுக்கு அமுச்சு விட்டாங்களா?
ஆமாம் ஆமாம், அவர் அவர் சில விஷயங்கள் சொல்கிறாரு, அதெல்லாம் நடக்காதுங்க கமலஹாசன்கிட்ட.
ஆ,
அதெல்லாம் அடுத்த யோசனையெல்லாம் கேட்குற ஆள் இல்லை கமலஹாசன். அது இந்த பஞ்சாயத்தில் நிற்கிறார், இன்னும் கேவலப்பட்டு போக போகுது பாரு.
எது சார்?
மையம் இந்த கே பஞ்சாயத்து நகராட்சி தேர்தலில் நிற்கித, கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு.
ம் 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 வீடு வீடாக போய் வாக்கு சேகரிச்சுட்டு இருக்காரு அவர்.
ஆ, நல்லா சேகட்டும்.
எதுக்கு சார் கமல் சார் மேல அவ்வளோ கோவம் உங்களுக்கு?
எனக்கு என்ன கோபம்? யார் அவர்? நான் ஏன் கோச்சிக்கணும்? போய் பர்மா பசாரில் அந்த ஆள் ஏஆர் ராம் படத்துக்கு அவர் போய் அடி வாங்கிட்டு ஓடுறாரு. ஓடும்போது எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, நான் இப்போ திருட்டு விசிறியை ஏற்று போராடிக்கிட்டு இருக்கேன், உண்ணாவிரதம் இருக்கேன், சில கடைகள் அடிக்கிறேன், திருட்டு விசிறி தயாரிப்பவன் விற்பவர்கள் கடைங்களே அடித்தேன். என்கிட்ட அப்போ தமிழ் திரைப்பட பாதுகாப்பு கழகம் அந்த அமைப்பை வச்சுக்கிட்டு கலைஞர்கள் என்ன அது பாதுகாப்பு கழகம் அதெல்லாம்னு கேட்டார். ஐயா இல்லையா, சினிமா கெட்டு போகுதியா? ஆ, அதில் போராடிக்கிட்டு இருக்கேன். அப்போ என்ன ஏராம் பர்மாவசாருக்கு கூப்பிட்டு அனுப்பி என்ன வெட்ட வந்து கடைசியில் என் மேலே கேஸை போட்டு அஞ்சு நாள் ஜெயிலில் இருந்தேனே. கமலஹாசன் எனக்கு தெரியாது, ராஜனை நான் அனுப்பலன்ட்டார். அது யார் என் நம்பரை கொடுத்துருக்காங்கன்னா ராஜேஷ் கொடுத்துருக்காரு, நடிகர் ராஜேஷ் அப்போ கூட இருந்திருக்கார். அவர் தான் பின்னால் சொன்னார், சார் என்ன அவங்க நம்பரை நான் தான் கொடுத்தேன். செக்ரட்டரியேட்டு திருப்பி அங்கேருந்து அடி வாங்கி ஓடுறாங்க. ஓடும்போது ராஜன் இப்படி போராடிக்கிட்டு இருக்கார் சினிமாவுக்காக, அவருக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லி என் நம்பரை வாங்கி கமல் ஃபோன் பண்ணி நான் பேசி, அப்போது தினமலர், தினத்தந்தி, தினகரன், தினமணி எல்லா பத்திரிகை ஒரு பத்து முதன்மை பத்திரிகைகளை வச்சு ப்ரெஸ் மீட்டில் இருக்கேன் நான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிப்ரவரி இருபது அந்த நாள் தான் அந்த கடை. அந்த ப்ரெஸ் மீட்டில் இருக்கும்போது தான் ஒரு ஃபோன் வருது. எடுத்தேன், கமல் பேசுகிறேன், கமலஹாசன் பேசுகிறேன். கமலஹாசன் நான் இது வரைக்கும் பேசுனதே இல்லையா, அதான் நடிகர் கமலஹாசன் பேசுகிறேன். என்ன சார், எங்கள் பர்மா பசாரில் எங்கள் ஆளுங்களை வெட்டி ரத்த களரி ஆக்கிட்டாங்க, நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்னு. ஏன் சார்? ஏராம் விசிடி வந்துருச்சு. உடனே ப்ரெஸ்ஸில் அங்கே எல்லார்கிட்டையும் சொல்லி, ஐயா நான் இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு ஓடுறேன். அப்போ வந்து கடவுள் கண்ணன், ராம்போ ராஜ்குமார், ஸ்டண்ட்டு நடிகை பத்து பேர் என் கூடவே இருப்பாங்க. அவங்களே எனக்கு துணையாக இருந்தாங்க. ஸ்டண்ட்டு யூனியன் தான் கொஞ்சம் எனக்கு துணையாக இருந்தது, ஸ்டண்ட் நடிகர். அவங்களோட போகிறேன். அப்போ தமிழ் திரைப்பட பாதுகாப்பு கழகம் பேனர் என்கிட்ட இருக்கும், வண்டியிலே இருக்கும். பர்மா பசார் உள்ள என்ன நடந்ததுன்னே தெரியாது, இந்த ஆள் சொன்னானு போயிட்டேன். போனால் இந்த கார்னர்லேருந்து கிளை பேட்டரி வரைக்கும் அந்த கடைக்காரங்க எல்லாம் தெருவில் உட்காந்துட்டாங்க. இவங்க ஆளுங்களை வெட்டி என் ஒன் போலீஸ் ஸ்டேஷனில் B one B one police Paris corner, அந்த போலீஸ் ஸ்டேஷன் எதிரில் தான் கடையில் நடந்திருக்கு. அவங்க உள்ளே போய் வீதியை பிடிக்கிறாங்க, அவங்க வெட்டுறாங்க. போலீஸ் உடனே வந்து வெட்டுப்பட்டவங்களை கூட்டிகிட்டு போகுது.
இவங்கெல்லாம் எஸ்கேப். கமலஹாசன் கூட வந்த உசைனி, கராத்தே உசைனி, அவருடைய ஆட்கள் முப்பது பேர். பிறகு நான் போகிறேன், ஒன் ஹவர் பொறுத்து அந்த இடத்துக்கு போகிறேன். கலவரெல்லாம் முடிஞ்சு போனால் எல்லாரும் அர்த்தால் கமலஹாசனை கைது. நான் இது தெரியாமல் உள்ளே போய் குரல் கொடுக்குறேன். பதினஞ்சு கோடியில் தயாரித்த ஒரு படத்தை இப்போ நூற்றம்பது ரூபா விசிடி விற்று கெடுத்துறீங்களா, சினிமாவை கெடுத்துட்டீங்கன்னு பேனர் பிடிச்சும் போது என்னை வெட்டுறதுக்கு ஒரு கூட்டம் வருது. ஒரு பி ஒன் இன்ஸ்பெக்டர் சங்கர், அப்புறம் தான் அவர் பேர் தெரிஞ்சது. என்னை தூக்கி கட்டி, சார் போயிடுங்க உயிருக்கு அப்புறம் போங்க போங்கன்னார். வண்டியில் தூக்கி போட்டோன்னு பார்த்தா அங்கேருந்து வர்றாங்க. கட்டை கத்தி எல்லாத்தையும் எடுத்து ஒரு கூட்டம் கோர்ட்டுக்கு பக்கத்து சந்தில் இருந்து, beach court, George Town court, அங்கேருந்து ஓடியாருங்க. ரைட்டுன்னு நானும் வந்துட்டு வந்துட்டு வந்து ப்ரொடியூசர் கவுன்சில் அப்போ கீழே இருக்கும். அங்கேருந்து ஒரு பெட்டிஷன் எழுதுகிறேன், இந்த மாதிரி கமலஹாசனுடைய படம் சிடி வந்தது, அதை தடுக்கலான்னு போனால் என்னை வெட்ட வந்தாங்கன்னு. கடைசியில் அந்த கமிஷனர் காளிமுத்து, நான் தான் ஏ ஒன்று எம்எல்ஏ, இதில் ஏ ஒன் கமலஹாசன் தான். அவர் தான் ஆளுங்களை செட் பண்ணது, அவர் தான் என்ன அனுப்புனது. என்ன பிடிக்கிறதுக்கு தேடுறாரு ஒரு டீமை போட்டு. அன்னைக்கு எல்லாரும் ப்ரொடியூசர் கவுன்சில், அப்போ ஃபிலிம் சேம்பர்னு ஒரு பெரிய ஹால் இருந்தது. இப்போ அதை இடிச்சிட்டு புதுசாக கட்டிகிட்டு இருக்கான். அந்த ஃபிலிம் சேம்பர் தமிழ் இண்டஸ்ட்ரியே விஜயகாந்த், சரத்குமார், ராதிகா, சத்யராஜ், எல்லா பெரிய பெரிய ஹீரோஸு, எல்லா ப்ரொடியூசர்ஸ், கேஆர்ஜி, அபிராமி ராமநாதன், தொழிலாளிங்க, சபை நிறைஞ்சு போச்சு. தொழிலாளிகள் தான் எனக்கு கை கொடுத்தது. ப்ரொடியூசர்ஸை விட தொழிலாளிகள் தான் எனக்கு கை கொடுத்தது.
புரியுது சார். ஆக்சுவலாக நீங்கள் சொல்லும் போது தான் தெரியுது.
என்ன அப்போது போலீஸ் என்னை அரெஸ்ட் பண்ண அங்கே வர, அதுக்குள்ளே ராதிகா கலைஞருக்கு ஃபோன் பண்ணி, கலைஞர் சிஎம் அப்போ தஞ்சாவூர் மீட்டிங்கில் இருக்கார்.
ம்.
ராஜன் ஒன்றும் தப்பு பண்ணலை, திருட்டு விசிடி பிடிக்க தான் போனார், அவர் பிடிக்க ஒரு டீம் வந்திருக்குன்னு. அப்புறம் அவர் கமிஷனர் பேசி வாபஸ் வாங்கி மறுநாள் எல்லாரும் வீட்டுக்கு வர சொல்லி கலைஞர் வீட்டுக்கு போகும்போது சரத்குமார் அண்ணன் நைட்டு என்னை வீட்டுக்கு அவர் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டார். ஏன்னா உன்னை அரெஸ்ட் பண்ணிட்டுவாங்க, நைட்டு எப்படியும் அரெஸ்ட் பண்ணால் நீங்கள் என் வீடு தான் பார்த்துக்கணும்னு போயிட்டேன். காலையில் வரும்போது அவர் கூட சிஎம் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டார். வரக்கூடாது, என்னை போலீஸ் தேடுது. பர்மா பசாரில் உண்ணாவிரதம் இருக்காங்க, ரவுடி கே ராஜனை கைது செய், உண்ணாவிரதம் பர்மா பசாரில்.
ஐயோ.
அப்போது அப்போ வந்து எம் ரவி, இப்போது தாம்பரம் கமிஷனர் இருக்க M Ravi joint commissioner, Kalimuthu commissioner.
ஆமாம் ஆமாம். ம் ம் ம்.
அப்போது காளிமுத்து சரத்குமார் கூப்பிட்டு, என்ன நீங்கள் அங்கே போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கு, சிஎம் வீட்டுக்கு கூப்பிட்டு வரீங்க ராஜனை. நான் முதலே வரமாட்டேன், தப்பு, சிஎம் வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாது, அவர் மேலே பழிய. அப்புறம் சரத் மெதுவாக வந்து, இல்லை மெதுவாக போய் சொன்னல நான் இருக்கக்கூடாதுன்னு அப்படியே அந்த ப்ரொடியூசர் கவுன்சில் வந்து எஸ்கேப் ஆகி வந்தேன். அப்புறம் கலைஞரே முதல்வரே சொல்லி, யோ அவனை இட்டுட்டு போய் பூக்கடை police station, flower bazaar police ஸ்டேஷனில் ஏசி முன்னால் ஆஜர் பண்ணியான்னு சொல்லி சரத்குமாரும் கராத்தே தியாகராஜனும் எனக்கு ஜாமீன் போட்டாங்க.
அப்படி காப்பாற்றினார் கலைஞர். என்ன தப்பு அவங்க பேரில் க கமல் பேரில் தெரிஞ்சால் கூட அவன் ஒரு ஹீரோ, ஹீரோ, அவங்கள மாட்டி விட விரும்பலை அவங்க. அப்படி என்னை மாட்டி விட்ட கர இவனை வாழ்த்துவனா கமலை? எத்தனை பேருக்கு நல்லது பண்ணியிருக்காரு இருந்தாலும் எல்லாரையும் கெடுத்திருக்காரு. இவர் நம்பி படம் எடுத்த ப்ரொடியூசர்லாம் காலி.
விஜயகாந்த் சாரை பற்றி தான் கேட்க விரும்புகிறேன். தமிழ் சினிமாவில் எம்ஜிஆர் சாருக்கு அடுத்தபடியாக நிறைய பேருக்கு சாப்பாடு போட்ட தெய்வமாக அவரை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவரை நீங்கள் சமீப காலமாக பார்க்குறீங்களே, நடக்க முடியாமல் பேச முடியாமல் அவ்வளோ கஷ்டமாக இருக்கு. அவருக்கு இந்த நிலைமை ஏற்பட யாருக்குன்னு எது காரணம் சார்?
அதெல்லாம் நமக்கு தெரியாது, அது என்ன விதியோ என்ன கருமம். நல்ல மனிதர், நல்ல மனிதர். எம்ஜிஆருக்கு அப்புறம் ஒர்க்கர்ஸை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைனா அவர் ஆஃபீஸுக்கு பஸ்ஸில் வருவாங்க, பிரியாணி செய்து எல்லாருக்கும் சாப்பாடு கொடுப்பாங்க. இவர் இருந்துட்டு எல்லாரும் கைகூப்பி வணங்குவார். எப்படி வளர்த்தார் அந்த ரசிகர்களை. நல்லதும் பண்ணார். தான் நடிகர் சங்கத்தில் எவ்வளோ பெரிய கடனை சரத்குமார் அவரும் சேர்ந்து அடைச்சாங்க. இப்போ நல்ல நண்பர், அருமையான நண்பர். அண்ணன் அண்ணன்னுவார், நானும் தம்பி தம்பின்னுவேன். ஒரு நல்ல கோபம் வந்தால் சண்டை போடுவார், அடுத்த நிமிஷம் மறந்துடுவார், அடுத்த நிமிஷம் மறந்துடுவார். அவருக்கு அப்படி ஒரு வேதனை, வேதனை தான். என்ன பண்ணுறது, நம்ம என்ன பண்ண முடியும், விதி.
எங்களுக்கு என்னென்னா இந்த படக்காட்சிகளை ஃபைட்டிங் சீக்வன்ஸ்னாலே விஜயகாந்த் சார் ஃபைட் தான். அப்படி காலை அங்கே மேலே வச்சானா சொல்லிட்டு சொல்லிட்டு அடிப்பான்னு கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துருக்கோம்.
லெக்கு லெக் எல்லாத்தையும் லெக்கு என்ன விதி, வேற ஒன்றுமே சொல்ல முடியாது.
ஆனால் அப்பேற்பட்ட நபர்
அதை வேற என்ன தான் சொல்லுவீங்க. பாவம் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் அமெரிக்காலாம் போயிட்டு பார்த்துட்டாங்க, சிங்கப்பூர் போயிட்டு அவர் தப்பிக்க முடியாமல் போயிடுச்சு. நல்லா வருவார்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறேன் இதுக்கப்புறம் அரசியல் பிரவேசம் அவருக்கு பெருசாக இருக்குமா?
தெரியல, எனக்கு தெரியல அதை பற்றி சொல்ல. அவர் யாரையும் பார்க்குறதில்ல. அந்த அம்மா ஏதோ அவர் சுதீஷும் போய் மக்களை சந்திச்சுட்டு இருக்காங்க, வருவாருன்றாங்க. வரணும், வந்தால் நல்லது.
நல்லது, ஓகே சார். ஏன்னா நீங்கள் தயாரிப்பாளர் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆர் எம் வீரப்பன் ஐயா கூட ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்கீங்க. சடனாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சினிமாக்குள்ளே வரீங்க, அரசியலை விட்டுட்டீங்க. அப்போ அரசியல் புரசில் வந்த தகவல் பார்த்தீங்கன்னா உள்ள ஜெயலலிதா அவர்களுக்கு இவருக்கு எதாவது கிளாஷ் ஆப்பா அப்படின்னு பேச்சு அடிபட்டுச்சு. அது உண்மையா சார்?
இல்லை இல்லை, அந்த அம்மா கொஞ்சம் அரகண்டாக நடந்துக்குவார். அவங்க ஒரு நடிகை என்பதாலே ஒரு கூட்டம் அவங்க பின்னால் போச்சு. இவர் அந்த கட்சி ஆர்கனைஸ் பண்ண, உடம்பு சரியில்லாத போது எம்ஜிஆர் உடம்பு சரியில்லாத ஆர்கனைஸ் பண்ணியிருந்தார். அவர் இருக்கும்போதே இவங்க ரெண்டு பேருக்கும் ஆகாது. அவரெல்லாம் அவங்க ஆரம்பியில் ஒரு நேர்மையான மனிதர், நம்பின தொண்டர்களை காப்பாற்றக்கூடிய ஆள். இந்த அம்மா நடிகை என்பதாலேயும் சில முக்கியத்துவத்தை எம்ஜிஆர் கொடுத்ததாலேயும் இவங்க டெய்லி அந்த தலைமைச் சங்கத்துக்கு வந்து நடுவில் நின்றுவாங்க. நான் அப்போ ஏடிஎம்கேல இருக்கேன். அவர் தான் என்னை சேர்த்தார் எம்ஜிஆர் கிட்ட அனுப்பி. நான் எம்ஜிஆர் கிட்ட போய் தான் சேர்ந்தேன். அப்போ பார்ப்பேன், நான் இவங்க நின்னா இவங்கள பார்க்க மாட்டேன். நான் ஆரம்பி ஆரம்பி அந்த தலைமைக்கே வரமாட்டார். அவர் வீட்டில் தான் போய் பார்க்கணும். இப்போ வெளியூர்லேருந்து வர்றவங்கெல்லாம் இந்த அம்மா பதினோரு மணிக்கு வருவாங்க, பன்னெண்டு வரைக்கும் நிற்பாங்க. அப்போ வர்றவங்கெல்லாம் இவங்களை பார்த்துட்டு பார்த்து நடிகை, அதனால் அவங்க செல்வாக்கு பெருசாச்சு. ஐயா வந்து வர்றவங்களை மட்டும்தான் பார்ப்பார். அதனால் அவர் கொஞ்சம் அப்புறம் அவங்களே சேர்ந்து ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்தாங்க, மந்திரியாக இருந்தார். அதுக்கப்புறம் அவர் நேரம் வயசாக ஆயிடுச்சு பாவம், இப்போ தொண்ணூறு வயசுக்கு மேலே ஆச்சு.
ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் அரசியலை பெருசாக மாறினதுக்கு பிரதான காரணமாக சார் தான், வேறு மாற்று இருக்கிறது.
ஆரம்பி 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 அந்த சொத்துக்கள்லாம் வாங்கினதும் அவர் தான் வாங்கி கொடுத்தாரு.
ஆரம்பி சார்.
எம்ஜிஆருக்கே தெரியாது எவ்வளோ சொத்து இருக்குன்னு தெரியாது, ஆரம்பி தான் வாங்கி கொடுத்தார்.
ஓகே சார்.
ஒரு நேர்மையான நேர்மையான மனிதர், அவருக்கு பெரும் துணையாக இருந்தவர்.
சார் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பல கேள்விகளுக்கும் டைரெக்டாக பதில் சொன்ன உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.